ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலாண்டு விடுமுறையில் வந்து இப்போ வந்து கொஞ்சம் டிஸ்கஷன் போயிருக்கு. ஸ்டார்டிங் வந்து செப்டம்பர் 28ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் 2ஆம் தேதி வரைக்கும் விடுமுறை விடுச்சு 3ஆம் தேதியில் பள்ளிக்கூடம் திறப்பாங்க. 3ஆம் தேதி வியாழக்கிழமை, 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, அதுக்கப்புறம் சனி ஞாயிறு லீவு வருது. இந்த 2 நாள் மட்டும்தான் ஸ்கூலு. அந்த நிலையில் வந்து டீச்சர்ஸ் எல்லாம் ஒரு கோரிக்கையாக வச்சுருக்காங்க. அதாவது செப்டம்பர் 28லேருந்து அக்டோபர் 6ஆம் தேதி வரைக்குமே விடுமுறையை நீட்டிச்சு தர மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி ஒரு ஆலோசனையை நடத்தி வராங்க பள்ளிக்கல்வி அமைச்சர் அன்பில் மகேஸ் அவர்கள். ஸோ இந்த ஆலோசனையோடைய முடிவு என்னன்னு சொல்லி பின்னாடி தான் நம்மளுக்கு தெரியும். அதை பற்றி எனக்கு தெரிஞ்ச உடனே உங்களுக்கு நான் வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.